Audio Jungle.
KVK3 அஸ்ட்ராலஜரின் காலை வணக்கம். இப்போ IPL match 2024 பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இலவசமாக தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுக்கு வந்து நானோ என்னுடைய யூடியூப் சேனலோ பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் KVK3 astrologer அப்படிங்கிற பேரில் டெலகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் போய் மாட்டிக்கிறாமல் ரொம்ப கவனமாக இருங்க. இது முற்றிலும் இலவச பதிவு மட்டுமே. Thank you. KVK3 அஸ்ட்ராலஜரின் காலை வணக்கம். இப்போ நேற்று வந்து மேட்ச்சு ரெண்டு மேட்சும் பதிவு பண்ண முடியல. விசேஷத்துக்கு போனதுனால பதிவு பண்ண நேரம் இல்லை. இருந்தாலும் ஈவினிங் மேட்ச் பதிவு பண்ணலாம்னு பார்த்தேன். நான் வீட்டுக்கு வர்றதுக்கே 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் பதிவு பண்ண முடியல. இன்னையிலேருந்து மேட்ச் தொடர்ந்து பதிவு பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறேன். இருந்தாலும் இடையில அப்பப்போ கொஞ்சம் வேலையெல்லாம் வெளியில் போகிற மாதிரி இருக்குது. அதனால் என்றைக்கு எனக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நான் மேட்ச் பதிவு பண்ணி போட்டுறேன். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா MI vs SRH இன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு மும்பையில் நடக்குது. இல்லை எம்ஐயை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஹெச் பாண்டியா கேப்டனாகவும் எஸ்ஆர்ஹெச்சில் பி கம்மின்ஸ் கேப்டனாகவும் இருக்காங்க. இப்போ லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட்டு அதுலேருந்தே நான் சொல்ல போகிறேன். லைனப் விட்டதுக்கப்புறம் புதுசாக பிளேயர்ஸ் வந்தாங்கன்னா நீங்கள் அதை பார்த்து சேஞ்ச் பண்ணிக்கிறங்க. ஏன்னா இப்போ லாஸ்ட் மேட்ச்சு ஒரு மேட்ச்சில் வந்து அதாவது பிளேயிங் லெவல்லே வராத பிளேயர் வந்து 4 விக்கெட்டு ஒரு டீம்ல, இன்னொரு டீமில் அவரும் அதே பிளேயிங் லெவலில் வராதவர் 2 விக்கெட் போட்டார். அப்போ நம்ம பெஸ்ட்டாக விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அவுட் பண்ணுற மாதிரியான பவுலர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா அங்கே ரிசல்ட் சேஞ்சு மொத்தமாக டோட்டலாகவே சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இது வந்து என்னன்னா லைனப் விடுறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய பதிவு தான் அது. லைனப் விட்டதுக்கப்புறம் நீங்கள் இதையும் அதையும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கிறங்க, ஸ்டேடியத்தையும் பார்த்துக்கிறங்க, என்னன்னு பார்ப்போம். இப்போ எம்ஐயை பொறுத்த வரைக்கும் கடைசியாக விளையாண்ட players I Kisan, R Sharma, N Dhir, S Yadav, T Verma, N Wadhera, H Pandya, T David, G Coetzee, P Chawla, J Bumrah, N Thushara அவங்களாம் விளாண்டுருக்காங்க லாஸ்ட் மேட்ச்சில். எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் T Head, A Sharma, A Singh, N K Reddy, H Klaasen, A Sharma, sorry A Samad, M Jansen, P Cummins, P Kumar, T Natarajan, J Unadkat இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ். இப்போ இன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா அஸ்வின் நட்சத்திரம் வருது. அதிபதி கேது. அவரை வச்சு தான் நம்ம ரிசல்ட் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முழுவதும் விருச்சிக லக்கணத்திலே நிற்கிது.
அதாவது துலாம் லக்கணத்தில் ஒரு 5 நிமிஷம், 5 ஒரு 8 நிமிஷம் நிற்கிது. அந்த 8 நிமிஷத்தில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறதுல ஓப்பனர்ஸ் யாராவது அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு கேதுவுடைய நட்சத்திரங்கிறதுனால ரன் அவுட்டோ இல்லை ஏதோ ஒரு அவுட்டு ஆகிற மாதிரி வாய்ப்பு இருக்கும். இப்போ எம்ஐயை பொறுத்த வரைக்கும் ஐ கிசான், ஆர் சர்மா அவங்க ரெண்டு பேரும் ஓப்பனராக இறங்குறாங்க. எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் டி ஹெட்டும் ஏ சர்மாவும் இறங்குறாங்க. இதில் யாராவது ஒருத்தர் அவுட் ஆனாலும் ஆகலாம், இல்லைன்னா இல்லை, பார்த்துக்கிறங்க. இருந்தாலும் அவங்க நான் லிஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு ரொம்ப சொல்ல 12 பேரையும் சொல்லியிருக்கேன். ரெண்டு டீம்லேயும் 12 பேரையும் சொல்லியிருக்கேன். பெஸ்ட்டு பிளேயர்ஸு 11 பேர் சொல்லியிருக்கேன். அதில் எப்படியும் 8-9 பேர் வந்துடுவாங்க, பார்த்துக்கிறங்க. வீடியோ கவனமாக கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஐ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போது I Kisan, R Sharma, S Yadav, T Verma, N Wadhera, H Pandya, P Chawla, J Bumrah உங்களை எடுத்துக்கலாம். எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் T Head, A Sharma, H Klaasen, M Jansen, B Kumar, T Natarajan உங்களை எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு டீமுக்குமே சேர்த்து 12 பேர் சொல்லியிருக்கேன். இதுலேருந்து 11 பேர் எடுக்கிறது உங்களுக்கு சிரமம் இல்லை. ஒருவேளை நான் லைனப் விட்டதுக்கப்புறம் இதில் யாராவது வரலைன்னா அதில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி போட்டுக்கிறோங்க. இப்போ எந்த அணி வின் பண்ண போகுது அப்படின்னா ஃபீல்டிங் பண்ணுற டீம் தான் வின் பண்ணும். அதாவது டாஸ் போட்ட உடனே 7:30 மணிக்கு எந்த அணி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுதோ அந்த டீம் லாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபீல்டிங் பண்ணுற டீம் வின் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ எஸ்ஆர்ஹெச் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி எம்ஐ ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். டி ஹெட், அதுக்கப்புறம் A Sharma, NK Reddy, H Klaasen, M Jansen இவங்களை எடுத்துக்கலாம். எம்ஐயை பொறுத்த வரைக்கும் I Kisan, S Yadav, T Verma, N Wadhera, H Pandya, P Chawla, J Bumrah உங்களை எடுத்துக்கலாம். அப்போ இதில் 12 பேர் சொல்லியிருக்கேன். இப்போ பெஸ்ட் பிளேயர்ஸ் யார் யாருன்னா இப்போ எம்ஐ எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் ஐ கிசானுக்கும் டி ஹெட் அவர் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே மாதிரி ஆனால் ஜாதக பலன் தான் வருது. அதனால் நீங்கள் ஓப்பனர்ஸ் யாருங்கிறத இதில் யாராவது ஒரு ஆளா இல்லை ரெண்டு பேரும் கூட போட்டுக்கிறோங்க, அது உங்களுடைய விருப்பம் தான். இப்போ பெஸ்ட் பிளேயர்ஸ் எம்ஐயை பொறுத்த வரைக்கும் I Kisan, S Yadav, T Verma, N Wadhera, H Pandya, P Chawla, J Bumrah உங்களை எடுத்துக்கலாம். எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் T Head, A Sharma, H Klaasen, M Jansen உங்களை எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸு துலாம் லக்கணத்தில் ஒரு 8 நிமிஷமும் அப்புறம் அதுக்கப்புறம் விருச்சிக லக்கணத்தில் நிற்கிது முழுமையாக. செகண்ட் இன்னிங்ஸு விருச்சிக லக்கணத்தில் 30 நிமிஷமும் அதுக்கப்புறம் தனுசு லக்கணத்துக்கு போயிடுது, அதில் 1 மணி நேரம் நிற்கிது. இப்படி தான் இருக்கும் மேட்ச். இன்னைக்கு பிளேயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி சொல்ல ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா லைனை விட்டதுக்கப்புறம் புதுசாக பிளேயர்ஸ் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதனால் நம்ம 15 பேர் 16 பேர் சொல்லி அது டைம் வேஸ்ட்டு, உங்களுக்கும் கொஞ்சம் குழப்படியை உண்டு ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு பொதுவாக சொல்ல போனோம் அப்படின்னா பவுலரு ஆல்ரவுண்டர் உங்களோட பேட்ஸ்மேனுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கலந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு 30 பாயிண்ட், 50 பாயிண்ட், 60 பாயிண்ட் அப்படி இந்த ட்ரீம் 11 இதெல்லாம் போடுறவங்க பார்த்தீங்கன்னா 50 பாயிண்ட் எடுத்தவங்க ஃபஸ்ட்டு வந்து கூட 51 பாயிண்ட் எடுத்தவர் ஃபஸ்ட்டு வந்திருப்பார். அந்த மாதிரிலாம் ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் வித்தியாசத்துல எல்லாம் கூட பாயிண்ட் சிஸ்டம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே பார்த்துங்க எல்லாருமே கலந்து எடுக்கக்கூடிய பாயிண்டாக தான் இருக்கும். இதில் அதிகமான வாய்ப்பு பேட்ஸ்மேனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆல்ரவுண்டரில் 2 பேர் தான். இங்கிட்டு எம்ஐயில் வந்து ஹெச் பாண்டியா, எஸ்ஆர்ஹெச்சில் எம் ஜென்சன், இவங்க 2 பேர் தான் ஆல்ரவுண்டர் நான் எடுத்திருக்கேன். விக்கெட் கீப்பரில் ஐ கிசானா, ஹெச் கிளாசனா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஓப்பனராக இறங்குறவங்களுக்கு அவுட் ஆகிற மாதிரி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதில் நீங்கள் மாற்றி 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 தான் போடணும். ஒரே டீம் நான் சொன்ன 12 பேரை வச்சு 11 பேரை மட்டும் எடுத்து நீங்கள் போடாமல் உங்களோட ஐடியாவுக்கு நீங்கள் பார்த்துக்கிறங்க. அப்போ அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து பேட்ஸ்மேன், அதுக்கு அடுத்து ஃபஸ்ட்டு பேட்ஸ்மேன், ரெண்டாவது வந்து ஆல்ரவுண்டர், மூணாவது பவுலர். அப்படிதான் இருக்குது இன்றைக்கி மேட்ச்சு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் எந்த டீமாக இருந்தாலும் சரி, எம்ஐயாக இருந்தாலும் எஸ்ஆர்ஹெச்சாக இருந்தாலும் அந்த ஒரு 8 நிமிஷத்தில் ஒரு விக்கெட் விழுகும். அது விழுகாம போச்சு அப்படின்னா பெருசாக ஒன்றும் விக்கெட் விழுகிற மாதிரி இல்லை. அப்போ பவுலரை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் நீங்கள். அப்படி பண்ண பார்க்கும்போது பேட்ஸ்மேனை கலந்து கொஞ்சமாக, அதாவது ரன்னு ஸ்லோவாக இருந்தாலும் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும், விக்கெட் பெருசாக விழுகிற மாதிரி இல்லை ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும். செகண்ட் இன்னிங்ஸு ரெண்டே பேர் ஓடன்ட்டு மேட்சை முடிச்சுட்டு போயிடலாம். அதையும் பார்த்துக்கிட்டே மேட்ச் சுச்சுவேஷன் சொல்லியாச்சு. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீமில் அந்த ஒரு 8 நிமிஷம் விக்கெட் விழுந்தா விழுகும், அப்படி இல்லைன்னா ஒரு 3-4 பேர் ஓரளவுக்கு பாயிண்ட் எடுத்துக்கிட்டே வருவாங்க, விக்கெட் பெருசாக விழுகாது. அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸில் ரெண்டு பேர் ஓட நின்று மேட்சை முடிச்சிடலாம். இல்லைன்னா ஒரே ஒரு விக்கெட் விழுகும், மேட்ச் முடிஞ்சிடும். அப்போ எதில் பேட்ஸ்மேனில் தான் அதிகமாக நீங்கள் பிளேயர்ஸ் போடுற மாதிரி இருக்கும். பவுலரில் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். பவுலரில் மொத்தத்துக்கே 4 பேரையும் சொல்லியிருக்கீங்க. அதாவது எஸ்ஆர்ஹெச் ஃபீல்டிங் பண்ணால் 2 பேரையும் சொல்லியிருக்கீங்க. அதே எஸ்ஆர்ஹெச் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால் பவுலர் நான் யாரையுமே எடுக்கல, ஜென்சன் ஆல்ரவுண்டர் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த எம்ஐ சைடு பார்த்தோன்னா பி சாவ்லா, ஜே பும்ராக் அவங்கள மட்டும்தான் எடுத்திருக்கேன், பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும். அது எப்படின்னு நீங்கள் லைன் அப் அப்புறம் பார்த்துக்கிறங்க. நாளைக்கு மேட்ச் என்னங்கிறத பார்த்து நான் பதிவு பண்ணி போட்டுறேன். ஒரு வேளை நான் பதிவு பண்ண அந்த 10-11 மணிக்குள்ள மேட்ச்சு வீடியோ 11 மணிக்குள்ள வரல அப்படின்னாக்கா அன்றைக்கி வீடியோ இல்லை அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறேங்க. Thank you.